இந்த மனுஷனுடைய டிசைனே என்ன தெரியுமா? உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உங்களுடைய ஐடென்டிட்டி நான் உங்களுக்கு சொல்றேன். தேவன் உங்களை எப்படி பார்க்கிறாருன்னு உங்களுக்கு சொல்றேன். தேவனுடைய பார்வை இன்றைக்கு உங்களை குறித்து எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். கடவுளுடைய பிள்ளை இப்படி இருக்கும்னு இருக்கு. கடவுளுடைய பிள்ளை எனக்கு யாராவது தருவீங்களா? அது உங்க ஸ்டாண்டர்ட் கிடையாது. கடவுளுடைய பிள்ளைங்க ஏழை, அது அவங்களுடைய நிலை கிடையாது. ஏழைகளுக்கு நீங்க கொடுப்பீங்க. நான் யார் தெரியுமா? குறைவை நிறைவாக்குபவன். அதுதாங்க கடவுளுடைய சாயல். அவர் மாதிரியே நீங்க. அவர் எங்கேயாவது போனா குறைவே இருக்காது. அது மாதிரி தான் நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா அங்க குறைவே இருக்காது. நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா குறைவு நீங்கும், அங்க ஒரு நிறைவு சிருஷ்டிக்கப்படும். சும்மா பாட்டு படிக்கிறதுல பாருங்க, ஏந்தி நின்ற கரங்கள் எல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றினதேங்கிறது பாட்டு கிடையாது, நிஜம் நிஜம். ஆமென். பைபிள் ஃபுல்லா நீங்க வாசித்து பாருங்க. கடவுளுடைய பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கன்னா இப்படி இருப்பாங்கன்னு தான் பைபிள்ல போட்டிருக்கு. எங்கேயுமே ஒரு லோ பர்சனாலிட்டி லைஃப உங்களுக்கு அது சொல்லவே இல்லை. வானம் கொடுக்கு, பூமி கொடுக்கு, மரங்கள் கொடுக்கு, கடவுளுடைய கிரியேஷன்ஸ்ல எல்லாமே அது எப்படி இருக்குது? கிவ்வரா தான் இருக்கு. அவரால் படைக்கப்பட்ட அந்த படைப்புகளே கொடுக்கறதா இருக்குதுன்னா மனுஷன் எப்படி இருக்கணும்? அவனுடைய நேச்சர் என்னதுதான்? கிவிங் தான். ஆனா இந்த பாவட்டி பாருங்க, எந்த அளவுக்கு இந்த பாவத்திற்கு அப்புறம் அவனுக்கு உள்ள வந்த பாதிப்பு எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, இந்த கொடுக்கிற இவனை ஏந்திரவனா மாத்தி விட்டான். அப்போ ஒரு விசுவாசி எந்த லெவல்ல இருக்கணும்? உங்களை பாக்குறவங்க எல்லாம் சொல்லும், அவங்கள மாதிரி கொடுக்குற ஆள் யாருமே கிடையாது அப்படின்ட்டு. ஆமா, அவங்கள மாதிரி கொடுக்குற ஆள் யாருமே கிடையாது. அவங்க வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதான் அவங்க வேலையே, அதான் அவங்களுடைய அழைப்பு. எல்லாம் சொல்லுங்க, அழைப்பே அதுதான். நம்புங்க, இதுதான் உங்களுடைய ஐடென்டிட்டிங்கிறத நம்புங்க. என் அடையாளமே இதுதான், கொடுக்கிறவன். வெறும் பணத்தை மட்டும் இல்லைங்க, அன்பை, மன்னிப்ப, உங்ககிட்ட கடவுள் என்னெல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் நீங்க கொடுக்கும்படியாக கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறீங்க.